என்ன காரியம் செய்தாய்? கண்ணால் கூட பார்க்க முடியாமல் செய்து விட்டாயே.
அங்கேதான் நம்மளவரு கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு.
ஆமா, தரிசனம் தந்தா என்ன நஷ்டமா?
கொஞ்சம் பொறுங்க, அவசரப்பட்டா எப்படி?
என்ன அவமானம்! உன்னாலே எவ்வளவு இழுக்கு! உன்னாலே அந்த மகாத்மா தரிசனத்திற்கும் அருகதை இல்லாதவர்களாகி விட்டோமே. எங்கும் இல்லாத, இதுவரை கண்டும் கேட்டுமிராத முரட்டு பிடிவாதத்தால் எங்கள் மனதை புண்படுத்தி இப்பொழுது வெளியே தலை தூக்கி செல்ல முடியாதபடி அடித்து விட்டாய். தான தர்மங்கள் செய்து தவ பூஜை விரதம் நோன்பு எல்லாம் இருந்து வேண்டி வேண்டி பெற்றதற்கு நல்ல பலன்தான். பெற்ற பெண்ணானி இல்லை, பெரும் பாதகம் விளைவிக்க வந்த பெரும் சத்ரு நீ.
என்ன, ஒருவர் தன் இஷ்டப்படி கல்யாணம் செய்து கொள்ளாமல் இருப்பது தப்பா? மகா பாவமா? யோகீஸ்வரர் சொன்ன இந்த வார்த்தைகளில் எவ்வளவு உண்மை இருக்கிறதோ.
உண்மை இல்லாது போனால் அந்த யோகீஸ்வரர் சொல்வாரா? அப்படி உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அவரிடம் போய் கேட்டால்
சந்தேகம் தீரும், உண்மை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் கேட்பது எப்படி? என்னால் என் தந்தை முகத்தை கூட பார்க்க மறுத்தாரே, இப்போது நம்மை பார்ப்பாரா, பேசுவாரா? இல்லை, அந்த சிஷ்யர்கள் தான் நம்மை உள்ளே போக அனுமதிப்பார்களா?
அது வாஸ்தவமே. ஆனால் தெரியாமல் திருட்டுத்தனமாக போனால்
அதுதான் எப்படி?
எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. எப்படியாவது போய் அவரை பார்க்க வேண்டும் என்றால் பிரம்மாவில கூட கண்டுபிடிக்க முடியாத வழி ஒண்ணு இருக்கு.
அது என்ன ஹேமா?
போகலாமா?
போகத்தான் வேண்டும். போய் எப்படியாவது என் தந்தைக்கு அவர் தரிசனம் கிடைக்கும்படி செய்ய வேண்டும்.
அப்படியானால் சொல்லுகிறேன், வாருங்கள்.
சாம்ப சதா சிவ சம்போ சங்கர சரணம் மே தவ சரணயுகம். ஈச கிரீச நரேச பரேச மகேச பிலேசய பூஷணவோ. சாம்ப சதா சிவ சம்போ சங்கர.
யார் நீங்கள்? எதுக்கு வந்தீங்க?
பால சன்னியாசிகள் யோகீஸ்வரரை தரிசிக்க வேண்டும்.
ஏன் பிரச்சனை குறி கேட்கவா இல்ல தரிசனம் பண்ணிக்கிட்டு போகத்தானா?
எதுவானால் என்ன, இரண்டிற்கும் வித்தியாசம்?
ஆஹா, ஒண்ணுமில்ல. பிரச்சனைக்குரியா இருந்தா நாங்களே சொல்றோம். தரிசனத்துக்கான உள்ள அனுப்புறோம்.
தரிசனத்துக்கே.
கோவிந்தா கோவிந்தா.
ஆம்பளையா பொம்பளையா தெரியலையே.
ஆஹா, ஆண்களே.
இவங்களை இல்லாத கேள்வி எல்லாம் கேட்டு எதுக்கு கஷ்டப்படுத்துறீங்க? என் கூட வாங்க, தரிசனம் செய்யலாம். இதோ பாருங்க, இது துளசி மாலை தானே? ஏன் பயப்படுறீங்க? நானும் உங்களை போல பொம்பளை தான். பொம்பளைங்க விஷயம் அவ்வளவு கூட தெரிஞ்சுக்க மாட்டேனா? உங்களுக்கு ஒரு பயமும் வேண்டாம். நிஜத்தை சொல்லுங்க. நீங்க யார்? நீங்க எதுக்கு வந்தீங்க?
அம்மா, எங்களுக்கு நீதான் கதி. எந்த ஆபத்தும் ஏற்படாம காப்பாத்தணும்.
அதுக்கு தானே உங்களை இங்க கொண்டு வந்தேன்.
இவர்கள் மகாராஜா குமாரத்தி சியாமலா தேவி. நான் இவங்க தோழி ஹேமான்னு பேரு. இவருக்கு கல்யாணம் ஆகலன்னு எங்க ராஜாவுக்கு தரிசனம் கொடுக்கல.
ஆமா, அத பத்தி குருதேவரை கேட்கணும், அவ்வளவுதானே?
ஆமாம், இந்த ஒரு சின்ன சகாயம்.
ம், ஒண்ணு என்ன, வேண்டியதெல்லாம் செய்யறேன். நாம எல்லாம் ஒண்ணுதானே? இங்கே இருங்க, நான் போய் குருதேவர் சௌரியம் பார்த்துக்கிட்டு வரேன். குருதேவா, ராஜகுமாரி சியாமலா தேவி.
ராஜகுமாரியா?
தோழியோட பாலசன்னியாசி வேஷத்துல தரிசனத்துக்கு வந்திருக்காங்க.
தரிசனத்திற்கா? என் தரிசனத்திற்கா? நிஜமாகவா? நான் என்ன செய்ய வேண்டும் பொன்னம்மா?
என்ன இப்படி பயப்படுறீங்களே? இதுக்கு தானே இந்த வேஷம் போட்டுக்கிட்டு வந்தீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன இன்னும் வர காணுமே?
அதோ வராப்புல இருக்கு.
வாங்க, குருதேவர்கிட்ட சொல்லிட்டேன். வாங்க வாங்க. குருதேவா, இவங்களே அந்த பாலசன்னியாசிகள், தயவு பண்ணுங்க.
விவாக பிராப்தி ரஸ்து சுகி பவா. இல்லையே, இந்த வைராக்கியம் எப்படி வந்ததோ?
யோகீஸ்வரா, நம் நண்பருக்கு விவாகம் என்றாலே வெறுப்பு. யார் என்ன சொன்னாலும் கேட்கவில்லை.
<laughs> வெறும் அஜ்ஞானம்.
மகாத்மா, ஆறறிவு படைத்த மனிதர்களானதால் அந்த சுதந்திரம் கூட இல்லையா?
சுதந்திரமா? ஜெய் சியாமளா. தனி ஒருவன் சுதந்திரம் கவனித்தால் ஜெகத்தின் கதி சிருஷ்டி வளர்ச்சி இல்லாமல் போய்விடுமே. ஆரணங்கே நிஜம் நீயதியாய், ஆரணங்கே நிஜம் நீயதியாய், ஆறுயிர் தங்களும் நேயமதே, ஆறுயிர் தங்களும் நேயமதே, பெருமாயமதே நீயதியாய், ஆரணங்கே நிஜம் நீயதியாய். அதரங்கள் அணைந்திடா போது ஆனந்தம் சொல்ல வருவது ஏது, ஆனந்தம் சொல்ல வருவது ஏது, யாழின் தந்தி தன்னை விரல் நீட்டாவிடு.
யாழின் தந்தி தன்னை விரல் நீட்டாவிடு அமரநாதமே இல்லையன்றோ, அமரநாதமே இல்லையன்றோ, அதன்னங்கே நெஞ்சம் நீயறியாய். அகிக்க போது மூலிலங்கோ, வாதித்த போத முரளியங்கோ, வாதித்த போதே முரளியங்கோ, நேசமாக வந்து பேசிய போதே வாதத்தே மலர் வாழ்வல்லவோ, அதங்கே நெஞ்சம் நீயறியாய். மங்கையின் போலெல்லாம் மனம் வேண்டாம் என்றால், மங்கையின் போலெல்லாம் மனம் வேண்டாம் என்றால், மானிட சங்கதி மாயுமன்றோ, மானிட சங்கதி மாயுமன்றோ, இங்கிதம் தெரிந்த அந்த பரம்பொரு, இங்கிதம் தெரிந்த அந்த பரம்பொருள் இந்நிலம் யுகம் யுகம் தோன்றுவதே, இந்நிலம் யுகம் யுகம் தோன்றுவதே, ஆதனங்கே நெஞ்சம் நீயறியாய். ஆறுயிர் தங்களும் நேயமதே, ஆறுயிர் தங்களும் நேயமதே, பெருமாயமதே நீயறியாய். ஆதனங்கே நெஞ்சம் நீயறியாய். ஏ சியாமளா, தீர்ந்ததா சந்தேகம்?
என்ன சொல்கிறீர்கள்
மகாத்மா? இப்போது எதுவும் சொல்ல முடியவில்லை.
அவசரம் ஒன்றும் இல்லை, நன்றாக யோசித்து சொல்.
உத்தரவு வாங்கிக்கலாமா?
நமஸ்காரம் பண்ணி குருநாதர் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டு போங்க.
என்ன, பெண்களா பெண்களா நீங்கள்? மாய வேஷக்காரி, வஞ்சகி, என் தவத்தை குலைக்க வந்தீர்கள். என்ன துணிச்சல் உங்களுக்கு! ஜெய் சியாமளா, என்னை மோசம் செய்யத்தானே இந்த கபட வேஷம். என்ன செய்கிறேன் பார். எங்கே என் கமண்டலம்?
சுவாமி சுவாமி மன்னிச்சிடுங்க. குருதேவா, அவளை தெரியாம செய்துட்டாங்க.
மகாத்மா, மன்னித்து விடுங்கள்.
ஜெய் சியாமளா,
சுவாமி, சபிக்க வேண்டாம். இவர்கள் ராஜகுமாரி, பிறருக்கு தெரியாமல் இவ்விடம் வருவதற்கு இந்த வேஷம் போடும்படி வந்தது.
அதற்காகவே தவிர மகாத்மா, தங்களை வஞ்சிக்கும் எண்ணம் கொஞ்சமும் இல்லை. மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஜெய் சியாமளாம்பிகை. ராஜகுமாரி, அபயம் அளித்தேன். எழுந்திரு.
மகாத்மா,
நீ எங்க போற?
ஐயோ, எங்கேயோ அழைத்து போகிறாருமா. மகாத்மா, தங்கள் அனுகிரகத்தால்.
இல்லை, அன்பினால் என்று சொல். சியாமளா, இதெல்லாம் காதலின் பல பெயர்கள்.
தங்கள் இஷ்டம் சுவாமி. தங்களால் நான் புனிதமடைந்தேன், பாக்கியசாலியானேன்.
சியாமளா, உன்னால் நான் கீர்த்திசாலியானேன், சரித்திர புகழடைந்தேன். என் மனக்காதலின் சாட்சியாக இதோ இந்த மாலையை உனக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன்.
புண்ணியவதி நான். இது என் மாலை போலவே இருக்கிறதே.
போல என்ன, உன் மாலையே தான். உன் பிதா படும் வேதனை எல்லாம் இதற்காகத்தான்.
ஆமாம், ஆனால் இந்த மாலை எங்கிருந்து வந்தது, எப்படி கிடைத்தது என்று கேட்டால் என்ன சமாதானம் சொல்வது? வேண்டாம், தங்களிடமே இருக்கட்டும்.
பரவாயில்லை, நான் கொடுத்துதான் சொல்லாமே.
வேண்டாம், சந்தேகத்துக்கு இடம் கொடுப்பானே, சமாதானம் சொல்வானே.
இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
இதெல்லாம் வேஷமா? ஹேமா,
சப்தம் விடாதே, எல்லாம் வேஷமே, உனக்காக போட்ட வேஷமே.
எனக்காகவா? யார் நீங்கள்?
ராஜகுமாரனே. சியாமளா, உன் பிதாவுக்கும் என் தந்தைக்கும் பரம விரோதம். அந்த விரோதத்தை மீறி நின்றது உன்னை காண வேண்டும் என்ற ஆசையும் ஆவலும். அதனால் அர்ஜுனனைப் போல் சன்னியாசி வேஷம் போடும்படி நேரிட்டது. மன்னித்து விடு.
என்ன மனோகரா?
ஆம் சியாமளா.
இன்பம் கண்டேன் இன்றே, இன்பம் கண்டேன் இன்றே, இந்த இயற்கையில் அன்பு நின்றாடும், இந்த இயற்கையில் அன்பு நின்றாடும் இன்பம் கண்டேன் இன்றே.
அன்பே என்று நன்றே, அன்பே என்று நன்றே, இந்நாளாய் அகக்கண்ணை மூடியதேனோ அன்பே என்று நன்றே.
இந்த உலகில அன்பு மழகோ, இந்த உலகில அன்பு மழகோ எவ்விதம் நேர்ந்தனவோ இணைந்து சேர்ந்தனவோ இன்பம் கண்டேன் இன்றே.
அன்புடையோருக்கு அகிலம் எல்லாம் அன்புடையோருக்கு அகிலம் எல்லாம் ஆனந்தமே என்றோ உயர்வனகமே என்றோ அன்பே என்று நன்றே.
வானிலும் பெரிதா பிரேமையே,
ஞானத்திலும் பெரிதே பிரேமையே.
வானிலும் பெரிதா பிரேமையே,
ஞானத்திலும் பெரிதே பிரேமையே.
ஞானத்தை போதித்த மௌன குருவே, அருஞானத்தை போதித்த மௌன குருவே, அடியார் உங்கள் அடிமையாகினேன், அடியார் உங்கள் அடிமையாகினேன்.
அடிமையும் அரசனும் ஆண்டிக்கும் ஒன்றே. அடிமையும் அரசனும் ஆண்டிக்கும் ஒன்றே.
அன்பு நிலைத்திட பாடுவோம் நன்றே.
அடிமையும் அரசனும் ஆண்டிக்கும் ஒன்றே.
அன்பு நிலைத்திட பாடுவோம் நன்றே.
அன்பே அவனியும் நீதி,
அன்பே ஆரியிர் ஜோதி,
அன்பே அவனியும் நீதி, அன்பே ஆருயிர் ஜோதி.